தியேட்டரில் வெளியாகி மாபெரும் வரவேற்பை பெற்ற படங்களை, மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யும் ட்ரெண்ட் தற்போது அதிகரித்துள்ளது. இதற்கு ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு உள்ளது. அப்படி ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட தமிழ் படங்களை இங்கு காணலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டில் அஜித், மானு நடிப்பில் வெளியான காதல் mannan திரைப்படம், மாபெரும் வரவேற்பை பெற்றது. காதல் உணர்வுடன் எடுக்கப்பட்ட இந்த படம், அஜித் ரசிகர்களுக்காக தியேட்டரில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. விஜயின் சினிமா கேரியரில் கில்லி மறக்க முடியாத திரைப்படமாகும். இரண்டாயிரத்து நான்கில் வெளியான சமயத்திலே ஐம்பது பைசா கோடிக்கும் மேல் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் புரிந்தது. இப்படம் வெளியாகி இருபது ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில், இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் இருபதாம் தேதி மறு வெளியீடு செய்யப்படுகிறது. karthi, தம்மன்னாவின் சூப்பர் ஹிட் படமான baaiya, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த படம் காதல், காமெடி, ஆக்சன், பாடல் என அனைத்து தரப்பு ரசிகர்களையும் வெகுவாக கவர்ந்தது. இரண்டாயிரத்து ஏழில் karthi, பிரியாமணி நடிப்பில் வெளியான பருத்திவீரன் திரைப்படத்திற்கு, மாபெரும் வரவேற்பு கிடைத்தது. ஏற்கனவே இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட பருத்திவீரன், மீண்டும் தியேட்டரில் ரீ ரிலீஸ் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அஜித், நயன்தாரா நடிப்பில் வெளியான பில்லா திரைப்படம், இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மாதம் தியேட்டரில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. அஜித்தின் பிளாக்பஸ்டர் படங்களில் பில்லாவும் ஒன்றாகும். இரண்டாயிரத்து எட்டில் கவுதம் மேனன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான வாரணம் ஆயிரம் திரைப்படம், இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு பல திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. குறிப்பாக பாடல்களுக்கு தியேட்டர் முழுவதும் இசை கச்சேரி மோடுக்கு மாறியது. சிம்புவின் விண்ணைத்தாண்டி வருவாயா திரைப்படம் ரீ ரிலீஸில் அதிக நாட்கள் ஓடிய படம் என்கிற சாதனையை புரிந்துள்ளது. இரண்டாயிரத்து நான்கில் வெளியான இப்படம் இளைஞர்கள் மற்றும் காதலர்கள் இடையே நல்ல வரவேற்பை பெற்றது.